வீரயுக நாயகன் velpari பாகம் பதினேழு. இப்போ நம்ம கபிலரும் நம்ம பாரியும் வந்துட்டு அடுத்த கூத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க இல்லையா? அப்படி அவங்க வந்திருக்கும் போது அந்த இடத்துல பெருசாக கூட்டமே இல்லை. நேற்று வந்த கூட்டத்துக்கு இன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா பாதி கூட்டம் தான் வந்திருக்கு. அப்படி வந்தவங்களும் வந்துட்டு கீழே தரையில் வந்து பார்த்தோன்னா ஒருத்தருமே உட்காரல. எல்லாம் மேலே வந்து மரத்தில் உட்கார்றது, அப்புறம் ஏதாவது திட்டு இருந்துச்சுன்னா அந்த திட்டில் போய் உட்காந்துக்கிறது, இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தோன்னா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மண் தரையில் யாருமே உட்காரல. கேட்டால் இந்த கதையை நாகங்களும் கேட்க போகுது அப்படிங்கிற மாதிரியுமே சொல்கிறாங்க. அதாவது அந்த காட்டில் வாழக்கூடிய நாகங்களுமே இன்னைக்கு சொல்லக்கூடிய கதையை கேட்குமா அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த நடனம் ஆடுவாங்கல்ல, நடுவில் அந்த கிரவுண்ட் இருக்கும்ல, அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில மரக்கட்டைகளை கொண்டு வந்து அடுக்குறாங்க. அடுக்கி அதில் வந்து பார்த்தோன்னா நெருப்புமே மூட்டுறாங்க. அந்த நெருப்பு வந்து பார்த்தோன்னா அப்படியே கட்டைகள்ல அப்படியே பத்தி எரிய ஆரம்பிக்குது. இதெல்லாம் நம்ம கபிலர் ரொம்ப ஆர்வமா என்னடா பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ நம்ம பாரி இருக்கார்ல, அவர் வந்துட்டு எப்பவுமே வந்து கபிலருக்கு இது இதுக்காக பண்றாங்க, அதை அப்படி பண்றாங்க, இது இப்படி பண்றாங்கன்னு அவர் தான் எப்பவுமே விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆனா இந்த வாட்டி அவர் எந்த விளக்கமுமே கொடுக்காம அமைதியா அவர் பாட்டிக்கு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நம்ம கபிலர் கேட்கிறாரு, ஏன் இன்னும் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாம இருக்காங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி இது நாகக்குடியினருடைய கதையாமா, அதனால இது வந்து நாகர் வண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டு இருக்காமா, நாகர வண்டு. அந்த வண்டுகள் வந்தக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த கூத்தை ஆரம்பிப்பாங்க. அந்த வண்டுகள் எதுக்காக வரணும்னா அதுதான் பாம்புகளுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குமா அந்த நண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை இருக்கு அப்படிங்கிற மாதிரியுமே சொல்றாரு நம்ம பாரி. சரி நாகர வண்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணி உட்காந்துக்கிட்டு இருக்காரு நம்ம கபிலர். திடீர்னு பார்த்தா ஒரு பாணன் உள்ள வரான். உள்ள வந்து பகுலி அப்படிங்கிற ஒரு பறையை வந்து பார்த்தோன்னா அடிக்க ஆரம்பிக்கிறான். பகுலி அப்படிங்கிறதுமே ஒரு மத்தள மாதிரி தான் இருக்கும் போல. அதை வந்து அடிச்சு பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். ஆமா என்னடா இது, ஏதோ நாகர வண்டு வந்தாதான் ஆரம்பிப்பேன்னு சொன்னீங்க, அது வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ அதெல்லாம் வந்துருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அது எந்த பக்கத்துல இருந்து வந்துச்சு, அது சைஸ் என்ன அப்படிங்கிறது கூட அவரால் பார்க்க முடியல. அந்த கணத்துல அது வந்துட்டு போயிருக்குது. சரி அதான் வந்துருச்சுல்ல, இவரும் பாட்டு பாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து எப்பப்பா டான்ஸ், அதாவது கூத்து கட்டி ஆடுவாங்களா, அது எப்பப்பா நடக்குங்கிற மாதிரி கபிலர் கேட்க, அதுவும் ஆரம்பிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி பாரி சொல்றாரு. எங்கப்பா ஆடுறாங்கன்னு சொல்லி நம்ம கபிலர் கேட்க, அந்த நெருப்பை நல்லா உத்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த நெருப்பை இவர் நல்லா உத்து பார்க்கறாரு. அந்த நெருப்புக்கு அந்த பக்கமா ஏதோ ஒரு உருவம் நெளிகிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதாவது நெருப்பு வந்து ரொம்ப பயங்கரமா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நடுவுல வந்துட்டு நிறைய கட்டைகளை அடுக்கி பெரிய லெவல்ல வந்து பார்த்தோன்னா அந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நெருப்புக்கு அந்த பக்கமா ரெண்டு பேர் நின்று ஏதோ நெளிகிறாங்க. அந்த நெருப்பு வழியா இவரால் பார்க்கவே முடியல யார் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. எதுக்குப்பா இவ்வளோ பிரம்மாண்டமான நெருப்பை உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம கபிலர். அந்த நெருப்பு வந்து அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களோட ஒரு நாலு மடங்கு ஹைட்டாக எரியுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம கபிலர் பாரி கிட்ட கேட்குறாரு, ஆமா எதுக்கு இந்த நெருப்பை போட்டு விட்டுருக்காங்க, அதாவது அந்த பக்கமாக ஆடுறவங்களுடைய அந்த உருவம் நமக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நெருப்பான்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை இந்த நெருப்பு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அணைஞ்சிரும், அணைஞ்சக்கப்புறமா அந்த கட்டைகளெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொண்டமெல்லாம் மிதிப்போம்ல அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வெறும் கங்கு தான் இருக்கும், அது மேலே நின்று அந்த ரெண்டு பேர் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி சொல்ல, ஓ அப்படியா அதான் விஷயமா அப்படிங்கிற மாதிரி உணர்ந்துக்கிறாரு நம்ம கபிலர். இப்போ அந்த பக்கம் ரெண்டு பேரும் ஆடுறதுக்கு ரெடியாக நெளிஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பக்கத்தில் நம்ம பாணர் ஒருத்தர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பகுளி அப்படிங்கிற ஒரு பறையை தட்டி கதை சொல்றதுக்கு ஆரம்பிச்சார்ல. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாகர்குடியினருடைய கதையை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்போ என்ன கதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தேரிமலை அப்படின்னு சொல்லி ஒரு மலை வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அந்த மலையினுடைய அடிவாரத்துல தான் இந்த சேரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. சேரலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுடைய அரசனாக பெருஞ்சேரல் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்கான். ஒரு நாள் அவனுடைய கோட்டையில் நிறைய அழகிகளை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து டான்ஸ் ஆட விட வைக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருஞ்சேரல் அந்த அழகியவே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு அழகியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருஞ்சேரலுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஆனால் அந்த அழகி வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தரை பார்த்து ஆடிக்கிட்டே இருக்கா, அவன் நம்மளை தான் பார்க்குறாளோ அப்படின்னு சொல்லி கூர்ந்து கவனிக்கிறான் அந்த பெருஞ்சேரல் அப்படிங்கிற அரசன். ஆனால் அந்த அழகி அவனை கவனிக்கலை. அவனுக்கு பின்னாடி ஒரு வீரன் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருந்திருக்கான். அந்த வீரனையே பார்த்துட்டு ஆடிட்டு இருந்திருக்கான் அந்த அழகி. அதை வந்து நம்ம பெருஞ்சேரலால சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. எவ்வளோ பெரிய நாட்டுடைய அரசன் நான், என்ன அந்த அழகி பார்க்காம எனக்கு பின்னாடி இருக்கிற வீரனை சைட் அடிச்சுட்டு இருந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவனால் சுத்தமாக அந்த விஷயத்தை ஏற்றுக்க முடியல. அவனை தூங்குனாலும் தூக்கமே வர மாட்டேங்குது. ஐயோ அவ்வளோ அழகாக இருந்தாலே அவ அவ என்ன பார்க்காம போயிட்டாளேங்கிற மாதிரி அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாகவே சுற்றிட்டு இருந்திருக்காரு நம்ம பெருஞ்சேரல். அப்போ தான் வந்துட்டு அவருடைய முகத்தை கண்ணாடியில் பார்க்குறாரு. அப்படி பார்க்குறப்போ அவருடைய முகத்தில் நிறைய சுருக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்திருக்கு. வயசாயிருச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில சுருக்கமெல்லாம் விழுகும்ல, அதுதான். ஓ அப்போ நமக்கு வயசாயிருச்சு, அதனால தான் அந்த அழகி நம்மளை பார்க்கல, பின்னாடி இருந்த வீரன் ஒரு இளைஞன், அதனால அவனை பார்த்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி யூகிக்கிறான். உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த தோல் அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு போகணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் கேட்டு பார்க்க என்ன பண்ணால் முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் போகும் அப்படின்னு சொல்லி நாலா பக்கமும் தேடுறாங்க. அந்த மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டளை போட்டுறாரு, யாராவது அந்த வழியை கொண்டு வாங்கடா, ஏதாவது ஒன்று பண்ணி என்னுடைய சுருக்கங்களை நான் போக்கிக்கணும்டா அப்படின்னு சொல்ல அவங்களுடைய வீரர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டிலிருந்து நாலா பக்கமும் பிரிஞ்சு போய் தேடுறாங்க. அதுக்கு ஏதாவது மூலிகை இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக போறாங்க. அப்பதான் அந்த நாட்டிலிருந்து வடதிசை பக்கமாக போன ஒருத்தன் ஒரு பெரும் முனியை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கான். ஒரு முனிவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா முனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த முனி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கான், இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை போக வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அந்த விஷயத்தை அந்த வீரன் வந்து நம்ம பெருஞ்சேரல் கிட்ட சொன்ன உடனே நம்ம பெருஞ்சேரல் இருந்துட்டு தூக்குடா அந்த முனியை அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போட்டுற உடனே வந்து பார்த்தோன்னா அந்த முனியை தூக்கிட்டு வந்து நம்ம பெருஞ்சேரல் முன்னாடி நிற்க வச்சிடுறாங்க. இப்போ நம்ம பெருஞ்சேரல் கேட்குறான், ஆமாம் என்ன பண்ணால் என்னுடைய அந்த முகச்சுருக்கம் போகும் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆ அதாவது இந்த பாம்புகள் இருக்கு இல்லையா, நாகங்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சட்டையை வந்து கலட்டும் இல்லையா, அந்த மாதிரி தான் முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களையுமே நம்மளால் கலட்டி, அதாவது அந்த தோலையே வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சு எடுத்துட்டு நாம புது தோல், அதாவது இளைஞர்களான அந்த புது தோல் தோற்றம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்மளால மாற முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த முனி சொல்றான். சூப்பர்ரா, இதுக்கு தாண்டா நான் காத்துக்கிட்டு இருந்தேன், அதுக்கு நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லி அந்த பெருஞ்சேரல் கேட்க, பாம்புகளெல்லாம் ஒரு வகை மூலிகைகளை வந்து பார்த்தோன்னா உட்கொள்ளுமாமா. அப்படி அதை சாப்பிட்றதுனால தான் அதனுடைய சட்டை வந்து கிழிஞ்சிட்டு வருது. அதாவது சட்டையை வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு புது தோலில் அது வாழுது இல்லையா, அது வந்து ஒரு வகையான மூலிகையை சாப்பிடுதுன்னு சொல்லி அந்த முனி சொல்ல, அது என்ன மூலிகை, அது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பெருஞ்சேரல் கேட்க, அது என்ன மூலிகை அப்படிங்கிறது எனக்கு தெரியாதப்பா, நாகக்குடியினர் இருக்காங்கல்ல அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க தான் வந்து பார்த்தோன்னா அந்த மூலிகையை சாப்பிட்டு சுருக்கங்கள், அதாவது முகத்தில் உடலில் எங்கேயுமே சுருக்கங்கள் வராமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் அவங்க கிட்ட போய் கேளுங்க, அந்த நாகக்குடியினுடைய தலைவனாக ஒருத்தர் இருப்பான்ல அவங்க கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லி அந்த முனி சொல்லிடுறான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருஞ்சேரல் ஆர்டர் போட்டார், இந்த நாகக்குடிக்கு போய் எவன் அந்த மூலிகையை நான் எனக்காக கொண்டு வரானோ அவனுக்கு அத்தனை பரிசு இத்தனை பரிசுன்னு சொல்லிட்டு நம்ம பெருஞ்சேரல் வந்துட்டு பயங்கரமாக அனௌன்ஸ் பண்ண, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தன் கூட அந்த நாகக்குடிக்கு போகவே மாட்டேங்கிறான். ஏன்னா நாகக்குடி அப்படிங்கிற அந்த ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த மக்கள் வாழ்கிற இடம், அங்கே போகிறதுக்குள்ளே நாம செத்துருவோமா, அத்தனை நாகங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த இடத்த பராமரிச்சுட்டு வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து பார்த்தோன்னா அந்த ஊர் மக்களுக்குள்ளே இருந்திருக்கு. அது போக அந்த நாகக்குடியினர் வாழ்கிறாங்கல்ல, அவங்களுடைய ஆடையிலிருந்து தான் சில சில நாகங்களெல்லாம் வந்து உருவாகி கீழே போயிட்டுருக்கு, அங்கே செதறி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியுமே நிறைய கதைகள் வந்து பார்த்தோன்னா அந்த ஊரில் போயிட்டுருக்கு. அதனாலேயே அந்த நாகக்குடிக்கு போகிறதுக்கு அங்கே யாருமே தயாராக இல்லை. இப்படி தங்களுடைய குலத்தலைவனுக்காக யாருமே நாகக்குடியினர்கிட்ட போகிறதுக்கு துணிவில்லையா, அந்த துணிச்சல் யாருக்குமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, சரி இவருக்காக நான் போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் பொறையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. அவர் ஒரு பெரியவர் தான், அதாவது ஒரு வீரன் மாதிரியான ஆள் தான், ஆனால் கொஞ்சம் வயசான ஆள். அவர் வந்து பெருஞ்சேரல் முன்னாடி நின்று இந்த மாதிரி எனக்கு ஒரு பன்னிரெண்டு வீரர்கள் மட்டும் கொடுங்க, அந்த பன்னிரெண்டு வீரர்களுமே நல்லா சிந்திக்க தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் என் கூட நிற்கிற மாதிரி ஒரு பன்னெண்டு பேரை கொடுங்க, நான் போயிட்டு அந்த ஒரு நாகக்குடியினரை பார்த்து உங்களுக்கான அந்த மூலிகையை எடுத்து வரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பொறையன் அப்படிங்கிற அந்த வீரன் சொல்கிறான். அதாவது பெரியவர் சொன்ன உடனே நம்ம பெருஞ்சேரல் இருந்துட்டு கண்டிப்பாக உனக்கான வீரர்களை நான் கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு பேரை செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறமா வந்துட்டு அந்த போகிற வழியில் நாகங்கள் கடிச்சிருச்சுன்னா அதை வைத்தியம் பார்க்கணும்ல, அதுக்காக வந்து பார்த்தோன்னா ரெண்டு வைத்தியர்களையுமே வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டுட்டு வராங்க. எந்தெந்த நாகம் என்னென்ன பண்ணும், அந்த நாகத்துக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும், அந்த நாகத்துக்கு ஒரு வேளை கொத்திருச்சுன்னா கூட எந்த மூலிகையை கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விவரமும் தெரிஞ்ச ஒரு ரெண்டு வைத்தியர்களை வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு வராங்க. அந்த வைத்தியர்களுக்கு வந்து பார்த்தோன்னா பிடாரன் அப்படின்னு சொல்லி பெயராமா. அந்த பாம்பு கொத்திருச்சுன்னா வைத்தியம் பார்ப்பாங்களா, அவங்களுக்கு பிடாரன் அப்படின்னு சொல்லி பெயரிட்டு இருக்காங்க. அதில் ரெண்டு பேரை கூப்பிட்டு வராங்கல்ல, ஒருத்தன் வந்து பார்த்தோன்னா நல்லா வயசானவன், அவனுடைய ரெண்டு காதுகள் வந்து பார்த்தோன்னா வெட்டப்பட்டிருக்கு, இந்த பாம்பை பற்றின எல்லா விவரமும் தெரிஞ்ச ஒருத்தன். இன்னொருத்தன் வந்து பார்த்தோன்னா ஒரு இளைஞன், அவனும் இந்த பாம்பை பற்றி ஸ்டடி பண்ணக்கூடிய ஆள் தான். ஆனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காது வெட்டவெல்லாம் படலை, அவன் வந்துட்டு ஒரு நார்மலான இளைஞனாக வந்திருக்கான். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வீரர்கள், அது போக இந்த ரெண்டு வைத்தியர்கள், அந்த பிடாரன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் மூத்த பிடாரன் ஒருத்தன், இளைய பிடாரன் ஒருத்தன், மொத்தம் ரெண்டு பேர்.
ஆல்ரெடி இருந்த பதின பன்னெண்டு வீரர்கள், அது போக இந்த பொறையன் அப்படிங்கிறவன், அதாவது அந்த நான் போய் கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான்ல ஒரு பொறையன், அவன் வந்து பார்த்தோன்னா மொத்தமாக பதினஞ்சு பேர் சேர்ந்து நாங்கள் வந்துட்டு போகிறோம் போய் எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அப்போ தான் நம்ம சேரன் பெருஞ்சேரல் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் போகிறீங்க, போய் அந்த மூலிகையை கண்டிப்பாக கொண்டு வந்தே தீரணும், அப்படி கொண்டு வந்தால் தான் இந்த நாட்டுக்குள்ளே உங்களை திரும்ப உள்ளே விடுவோம், இல்லைன்னா விடவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு பெருஞ்சேரல். அப்புறம் நீங்கள் போய் ஃபஸ்ட்டு நார்மலாக கேட்டு பாருங்கள், அவங்க கொடுக்குறேன்னு சொன்னால் வாங்கிட்டு வந்துருங்க, எதுவும் பிரச்சனை எல்லாம் பண்ண வேண்டாம். ஒருவேளை அவங்க தரமாட்டோம்னு ஏதாவது சொன்னாங்கன்னா உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆ நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்க கிட்ட இருந்து நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த பொறையனும் சொல்கிறான். இப்போ வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு பேரும் சேர்ந்து கிளம்புறாங்க. நம்ம பெருஞ்சேரலும் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக இவனுங்க திரும்ப வந்துருவாங்கங்கிற நம்பிக்கையோடு அனுப்பி வைக்கிறாரு. இப்போ அந்த பதினஞ்சு பேருமே தேவையான உணவுகளை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அவங்க நடந்து போய் நடந்து போய் எருகுமலை அப்படின்னு சொல்லி ஒரு மலைக்கு வந்துடுறாங்க. அந்த எருகுமலை வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாகர் குடியினர் தவிர வேற எந்த குடியினரும் ஏறினதே கிடையாது. இப்போ அவங்க வந்து பார்த்தோன்னா அந்த எருகுமலை அப்படிங்கிற மலையை வந்து பார்த்தோன்னா ஏறுறாங்க. அப்படி ஏறும்போது நிழல் விரியன் அப்படின்னு சொல்லி ஒரு பாம்பு ஒன்று இருக்குது. அந்த பாம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு பேர் போயிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுடைய நிழல்ல, ஒரு வீரனுடைய நிழல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு அப்படியே ஊர்ந்து வரக்க ஆரம்பிக்குது. உடனே அந்த இளைய பிடாரன் இருக்கான்ல, அதாவது பாம்பு வைத்தியர்கள்லேயே வந்து பார்த்தோன்னா இளைஞன் ஒருத்தன் இருந்தான்ல, அவனுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த பாம்பு வாசனை வர்றதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. உடனே வந்து பார்த்தோன்னா அந்த மூத்த பிடாரனை பார்த்து, ஏங்க ஏதோ பாம்பு வாசனை வருது தெரியுதுங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அந்த மூத்த பிடாரன் வந்துட்டு பேசுறதே கேட்காம அவன் நிக்க நிற்க கூட மாட்டேங்கிறான். நிற்காம அவன் பாட்டிக்கு போய்கிட்டே இருக்கான். இவன் இருந்துட்டு என்னங்க இவரு நிற்காம கூட போயிட்டே இருக்காரு, ரெண்டு காதையும் அறுத்து விட்டுருக்காங்க, காது கீது கேட்காத இவருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இளைய பிடாரனுக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்பதான் அந்த மூத்த பிடாரன் அந்த நிழல் விரியன் அப்படிங்கிற ஒரு பாம்பு வந்து இவங்களுடைய நிழலுக்குள்ள பூந்துச்சுன்னு சொன்னான் இல்லையா, அந்த பாம்பை வந்துட்டு பாத்துறாரு. ஓ இது நிழல் விரியன் அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிஞ்சு போயிடுது. இந்த நிழல் விரியன் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏதோ ஒரு மூலையிலிருந்து யாராவது மக்கள் யாராவது நடந்து வந்தாங்கன்னா அவங்களுடைய நிழலுக்குள்ள வந்து பார்த்தோன்னா பூந்துருமா. இது கண்ணுக்கே தெரியாது, அந்த நிழல் கலர்ல தான் இதுவுமே இருக்கும், கருப்பு கலர்ல இருக்குமா. அவங்க அந்த நபர் வந்து பார்த்தோன்னா நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த நிழல் விரியனும் அந்த நிழல் கூடவே நகர்ந்து வந்துட்டே இருக்குமா. எவ்வளோ வேகமாக அவங்க போனாலும் இந்த பாம்பு அவ்வளோ வேகமாக அந்த நிழலை விட்டு போகாமல் வந்துக்கிட்டே இருக்குமா. ஒரு தடவை அந்த நிழல் விரியன் அந்த நிழலுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா எப்போ வந்துட்டு சூரியன் மறைஞ்சு அந்த நிழல் காணாமல் போகுதோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாம்பு வந்து அந்த நிழலை விட்டு போகுமா, அதாவது அந்த நபரை விட்டே போகுமா. அது வரைக்கும் அந்த காலடியிலேயே தான் வந்துக்கிட்டு இருக்குமா. ஒருவேளை அந்த நபர் ஒருவேளை நின்றுட்டான்னு வைங்க, அந்த நிழல் நகராமல் நின்றுச்சுன்னு வைங்க, அப்போவே அந்த நபரை வந்து பார்த்தீங்கன்னா காலிலே ஒரு போடு போட்டு கொன்றுமா. அதுதான் நிழல் விரியனுடைய அந்த ஸ்பெஷாலிட்டியே. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாரு நம்ம மூத்த பிடாரி. அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிற்காம போய்கிட்டே இருக்காரு. பின்னாடி வர்றவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அந்த இளைய பிடாரன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாம்பு வாசனை அடிச்சிருச்சு அவனுக்கு. என்னடா பாம்பு வாசனை அடிக்குது, ஏதோ ஒரு பாம்பு இங்கே இருக்கு, ஆனால் இந்த பைத்தியக்காரன் பாட்டிக்கு நடந்து போயிட்டே இருக்கானேன்னு சொல்லிட்டு ஒரு கோவத்தில் என்ன பண்ணிட்டாரு, அந்த பொறையன் ஒருத்தர் இருந்தார்ல பெரியவர், எல்லாரும் லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தார்ல, அவர்கிட்ட போய் இந்த மாதிரி மூத்த பிடாரன்னு ஒருத்தன் வந்திருக்கான், அவன் பைத்தியக்காரனாட்டு இருக்கு, பாம்பு வாசனை அடிக்குது பாம்பு வாசனை அடிக்குது நான் சொல்லிட்டே இருக்கேன், கேட்காம நடந்து போயிட்டே இருக்கான், பைத்தியக்காரன் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட திடீர்னு நம்ம பொறையன் எல்லா வீரர்களையும் நிற்க சொல்கிறார் ஒரு நிமிஷம். ஆனால் நம்ம மூத்த பிடாரன் மட்டும் நிற்காம முன்னாடி போய்கிட்டே இருக்கான். அந்த பதினஞ்சு பேரில் பதினாலு பேர் நின்றுட்டாங்கல்ல, நின்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் பயங்கரமாக அம்மான்னு கத்திக்கிட்டே வந்துட்டு அப்படியே கீழே விழுந்து சாகுறான். அவனுடைய வாயிலிருந்து நுரத்தள்ளி அப்படியே சாகுறான். அப்போ தான் புரியுது, நின்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு கொத்திருக்கு. அவன் பின்னாடி தான் அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்திருக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு கிட்ட இருந்து எல்லாரும் எஸ்கேப் ஆகி ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்ததுக்கப்புறமா அந்த மூத்த பிடாரன் சொல்கிறான், தம்பி உன்னை விட பெரிய ஆள் நான், இந்த மாதிரி அந்த நிழல் விரியன் தான் வருதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் நீ எவ்வளோ கூப்பிட்டு நான் நிற்காம முன்னாடி போய்கிட்டே இருந்தேன், நின்றுருந்தேன்னு வச்சுக்கோவே அந்த பாம்பு என்ன வந்து போட்டிருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ அப்படிங்களா விஷயம், இது எனக்கு தெரியாமல் போச்சேன்னு சொல்லி அந்த இளைய பிடாரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நான் பைத்தியக்காரன்லாம் சொல்லிட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்டு மன்னிப்பு வாங்கிக்கிறான். சரி விடுப்பா, நடந்தது நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் வந்து அவங்க கொண்டு வந்த உணவுகளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி போட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அன்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா இளைப்பாடுறாங்க. ஸோ அங்கேயே வந்துட்டு அவங்கெல்லாம் தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் போகலான்னு சொல்லி முடிவெடுத்து இப்போ அங்கே தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் கிளம்புறாங்கங்க. இப்போ அவங்க கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அடுத்து வேற ஒரு மலை வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு. அந்த மலை மேலே ஏறப்பவுமே கொஞ்சம் கவனமாக ஏறலாம், ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தனை இழந்துட்டோம் நம்ம, இனி இந்த வெறும் பதினாலு பேர் தான் இருக்கோம், இவங்களாவது உயிரோட போகலான்னு சொல்லி அப்படியே கிளம்பி போகிறாங்க. அப்படி போகும்போது ஒரு வீரன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புதர் மாதிரி இருந்திருக்கு. அந்த புதர் மேலே ஏதோ ஒரு கட்டை வந்து பார்த்தோன்னா விழுந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த கட்டையை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உத்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த கட்டை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மேலே பறந்துட்டு இருக்க ஒரு பூச்சி பிடிச்சி லபக்குன்னு வந்து பார்த்தோன்னா முழுங்கின மாதிரி தெரிஞ்சிருக்கு அந்த கட்டையை பார்க்குறப்போ. அப்போ அந்த வீரன் வந்துட்டு அந்த கட்டையவே உத்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். இது என்னங்க இது, ஏதோ கட்டை மாதிரி தெரியுது, ஆனால் திடீர்னு இது அசைஞ்சிச்சு நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே அந்த இளைய பிடாரன் இருக்கான்ல, அவன் ஓடி வந்து அந்த கட்டையை நல்லா உத்து பார்க்குறான். அது கட்டை கிடையாது, அது ஒரு வகையான பாம்பு. அது வந்து பார்த்தோன்னா கட்டை மாதிரி தான் தெரியுமாமா, ஆனால் அது பயங்கர விஷம் வாய்ந்த ஒரு பாம்பு தான் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிட்டானுங்க. கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு பேர் தான் கட்டை விரியன். இது வந்து பார்த்தோன்னா கட்டை மாதிரி தான் தெரியும், ஒரு குச்சி மாதிரி தான் தெரியும், ஆனால் இது வந்து பார்த்தோன்னா கொத்துச்சுன்னா முடிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இளைய பிடாரன் யூகிச்சுக்கிட்டு மூத்த பிடாரன் கிட்ட வந்து பார்த்தோன்னா சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். உடனே மூத்த பிடாரன் கிட்ட சொன்ன உடனே ஆஹா கட்டை விரியனா, அவ்வளோதான் கொத்திச்சுன்னா செத்துருவோம், அதனால வந்து பார்த்தோன்னா எல்லாரும் வேகமாக நடக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூத்த பிடாரனும் கொஞ்சம் வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறான். பின்னாடி வந்த வீரர்களுமே வந்துட்டு சரி ஓகே சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு நம்ம போகணும், அந்த கட்டை மாதிரி ஏதாவது தெரிஞ்சதுன்னா அதில் பட்டு நம்ம அந்த பக்கம் மட்டும் நம்ம போயிடக்கூடாது, வேகமாக வந்து பார்த்தோன்னா இந்த இடத்த கடந்து போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வேகமாக வந்து பார்த்தோன்னா நடந்து போகிறாங்க. அப்போ தான் ஒரு கட்டை விரியான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒன்று இருந்திருக்கு போல. அதை வந்து நம்ம இளைய பிடாரன் இருக்கான்ல, கை காலை வச்சுட்டு கம்மன் இல்லாமல் ஒரு கல் எடுத்து வீசியிருக்கான். உடனே வந்து பார்த்தோன்னா அந்த கட்டை விரியான் வந்து பார்த்தோன்னா அது அங்கிருந்து ஓடி இருக்கு. ஆனால் அந்த புதருக்குள்ளே இருந்து ஏகப்பட்ட குட்டி குட்டி கட்டை விரான்களெல்லாம் வந்து அந்த நாலு வீரர்களை வந்து பார்த்தோன்னா போட்டு தள்ளிருச்சு. அங்கேயே வந்து பார்த்தோன்னா அந்த நாலு வீரர்களுமே நுரத்தள்ளி செத்துறானுங்க. இவனுங்க அதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர ஷாக்காகி என்னடா ஆல்ரெடி ஒருத்தன் செத்துட்டான், இப்போ என்னடான்னு இந்த கட்டை வீரியன்கள் வந்துட்டு நாலு பேரை போட்டு தள்ளிருச்சேன்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்காகி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்துடுறானுங்க. அப்படி ஓடி வந்ததுக்கப்புறமா நம்ம மூத்த பிடாரன் சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு கட்டை விரியான் அங்கே இருந்துச்சுன்னா, பெருசாக ஒன்று இருந்துச்சுன்னா அது கூடவே வந்து பார்த்தோன்னா ஏகப்பட்ட குஞ்சுகள் வந்து பார்த்தோன்னா கூடவே இருக்குண்டா, இது கூட தெரியாமல் கல் எடுத்து அது மேலே வீசிருக்கியே, அந்த புதற்குள்ளேருந்து எத்தனை வந்திருக்கும் ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன விஷயம் கூட உனக்கு தெரியாதா, உன்னோட அலட்சியத்தான நாலு பேர் செத்துட்டானுங்க பார் அப்படின்னு சொல்லி திட்டி அவனுடைய காதிலிருந்து கொஞ்சோண்டு பகுதியை வெட்டி எடு வெட்டி எடுத்துட்டான் அந்த மூத்த பிடாரன். அப்பதான் நம்ம இளைய பிடாரனுக்கு புரியுது, ஆஹா இந்த ரெண்டு காதுமே போனது இப்படிதானா, இவரை விட மூத்தவங்க இவருக்கு புரிய வைக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக காதை அறுத்து அறுத்து ரெண்டு காதையும் அறுத்துருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு. அவரோட காதை அறுத்தாங்கல்ல, இளைய பிடாரனோட காதை மூத்த பிடாரன் அறுத்தான்ல, அறுக்கும்போது பயங்கரமாக வலிச்சிருக்கு, கத்தி வந்து பார்த்தோன்னா கத்தி கூச்சலிட்டு இருக்கான். ஆனால் இருந்தாலுமே நாம் பண்ண தவறுனால நாலோட நாலு பேரோட உயிர் போயிருக்கு, அதுக்கு மத்தியில் என்னோட காதில் தானே கொஞ்சமாக தானே போயிருக்கு, அதுக்கான தண்டனை தானே இது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறான் அந்த இளைய பிடாரன். அடுத்து அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்து வேற ஒரு நல்ல இடமா பார்த்து அங்கே கேம்பை போட்டு தங்குறானுங்க அடுத்த நாளுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது, மறுபடியும் வேற ஒரு மலைக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீரர்களுக்கெல்லாம் பயங்கரமான ஒரு இதாயிருச்சு. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேரை இழந்துட்டோம், பதினஞ்சு பேர் வந்தோம், அதில் அஞ்சு பேர் செத்துட்டானுங்க, மீதி பத்து பேர் தான் இருக்கானுங்க. இன்னும் வந்து பார்த்தோன்னா அந்த நாகர்குடிக்கு பாதி தூரம் கூட நம்ம போகலை, இன்னும் போகிறதுக்குள்ள எத்தனை வகை பாம்பு வந்து எத்தனை பேர் சாக போறானுங்களான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற வீரர்களுக்கெல்லாம் பயங்கரமாக வந்து பார்த்தோன்னா அந்த கை வேர்க்குது. அந்த வேலை வந்து பார்த்தோன்னா பிடிச்சிட்டு இருக்காங்க அந்த ஈட்டியை. அந்த ஈட்டி பிடிக்கும் போதே அந்த கையெல்லாம் வேர்க்குது. ஏன்னா பாம்பு அப்படின்னு சொன்னாவே உள்ளுக்குள்ள பயம் வருது, வெளியே ஆயுதங்களை வச்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம், உள்ளுக்குள்ள பயம் அவ்வளோ பயம் இருக்கு. இந்த சமயத்தில் அந்த மூத்த பிடாரன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மலைக்கு முன்னாடி வரான். அங்கே வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு பாம்பினுடைய வழி போன மாதிரி, பாம்பு போச்சுன்னா வந்து பார்த்தோன்னா அந்த நெளிவு வளைவெல்லாம் இருக்கும்ல மண்ணில், அது வந்து பார்த்தோன்னா தெரியுது. நல்லா உத்து பார்த்துக்கிட்டே இருக்கா, அது என்ன பாம்பு என்ன பாம்புன்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் கண்டுபிடிச்சிட்றான், இது மலஞ்சாரை, மலஞ்சாரை வந்து பார்த்தோன்னா இங்கே புரண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே வந்துட்டு அங்கே பொறையன் இருக்கான்ல, அவன் கேட்குறான், அதை என்ன புரண்டு இருக்குன்னு சொல்றீங்கன்னு சொல்லி சொல்ல, இந்த மாதிரி பாம்புகளெல்லாம் வந்து பார்த்தோன்னா பிறந்த உடனே நல்லா வளைஞ்சு வளைஞ்சு நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு வேகமாக வந்து பார்த்தோன்னா போயிருமாமா. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசு ஆனக்கப்புறமா அதனால் வளைய முடியாதாமா, அதோட சக்தி வந்து பார்த்தோன்னா போயிடும். அதனாலேயே ஒரு மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் புரண்டு புரண்டு உருடி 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 தான் அது போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி உரு தன்னோட உடம்பை உருட்டி உருட்டி அது போகும்போது அது பார்க்கறதுக்கு புரள்ற மாதிரி தெரியுமா, அது வளைஞ்சு போகிறதுக்கு பதிலாக புரண்டு போகிற மாதிரி இருக்குமா. அந்த மாதிரி தான் இந்த மலஞ்சாரை அப்படிங்கிற பாம்பு புரண்டி புரண்டி போயிருக்கு. அப்போ இதுக்கு பயங்கர வயசாயிருச்சு. அதாவது மனிதர்கள் ஒரு நூறு வயசு வாழ்கிறாங்கன்னா அந்த பாம்பு ஒரு குறிப்பிட்ட அளவு வாழும், அந்த குறிப்பிட்ட வயசு வந்துருச்சுன்னா அதனால் வளைய முடியாது, புரண்டு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாம்பு தான் இங்கே போயிருக்கு இந்த மலையில். அப்போது அந்த மற்ற வீரர்கள்லாம் இதுக்கு என்ன பண்ணணும், இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, புரண்டு புரண்டு போகுது அப்படின்னாவே அந்த பாம்பு கூட வேற எந்த பாம்பும் இல்லைன்னு அர்த்தம், அந்த ஒரு பாம்பு தான் இந்த குன்றுல இருக்குன்னு அர்த்தம். அதனால பயப்படாதீங்க, அந்த மலஞ்சாரை அப்படிங்கிற பாம்பு வந்துட்டு இந்த குன்றுக்குள்ளே எங்கோ தான் இருக்கு, ஆனால் ஒன்னே ஒன்று தான் இருக்கு, அது இப்போதைக்கு வராதுன்னு நினைக்கிறேன். அது வயசான பாம்பு, வயசாயிருச்சு, அதனால வேட்டையாடவும் அவ்வளோவா முடியாது, அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு அந்த மூத்த பிடாரன். சரி சாமி சூப்பர்ப்பா, இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் ஜாலியாக நடக்கலாமேன்னு சொல்லிட்டு பயம் இல்லாமல், அதாவது அடி மேலே அடி எடுத்து வச்சு நடந்துட்டு இருந்தாங்க பயத்தோட. இப்போ வந்து பார்த்தோன்னா பயம் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக நடக்கிறாங்க அந்த வீரர்களெல்லாம். அப்படி நடந்து போயிட்டு அந்த குன்றுகளே வந்து பார்த்தோன்னா தாண்டி வர்றதுக்குள்ளே நைட் ஆகிடுது. காலையில் நடக்க ஆரம்பித்தவங்க அந்த பெரிய மலை மூணாவது மலையை தாண்டி வர்றதுக்கே நைட் ஆகிடுது. சரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இடமா பார்த்து மறுபடியும் கேம்ப் போட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்கும்போது அப்போ தான் வந்து பார்த்தோன்னா அவங்க கொண்டு வந்த பழங்களை எல்லாம் வந்து பார்த்தோன்னா எடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி. அப்போ தான் வந்து பார்த்தோன்னா அந்த பொறையன் அவனும் வந்து பார்த்தோன்னா ஒரு பழத்தை வாங்கி கடிக்கிறான். கடிச்சிக்கிட்டு இன்னைக்கு தான்ப்பா யாருமே சாகலை, நேற்று ஒரு நாலு பேர் செத்துட்டானுங்க, முந்தா நேற்று ஒரு ஒருத்தன் செத்துட்டான், இன்னைக்கு தான்ப்பா யாருமே சாகலைன்னு சொல்லிட்டு கடிக்கிறார் அந்த பழத்தை. கடிக்கும் போது வந்து பார்த்தோன்னா அந்த பல்லுலேயும் அந்த பல் இடுக்கு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழத்தில் வந்து பார்த்தோன்னா விழுகுது. ஒரு சொட்டு ரத்தம் வந்து பார்த்தோன்னா அந்த பழத்தில் இருக்குது. உடனே அதுக்கு எதிரில் நின்றுட்டு இருந்தவன் தான் மூத்த பிடாரன். அவன் வந்துட்டு நம்ம பொறையனை பார்க்குறான். பொறையன் வந்து பார்த்தோன்னா கடித்த பழத்தில் இப்போ ரத்தம் இருக்குது. அதை பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டான், தம்பி நாம் மரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுட்டு கீழே தூங்கணும், மரத்தில் வந்து மேலே நாம் கொண்டு வந்த உணவையெல்லாம் கட்டி வச்சுட்டு கீழே வந்து பார்த்தோன்னா ஃபயர் கேம்ப் போட்டு தூங்கணும்ல, அப்படி மரத்தில் கட்டி வச்சிருக்கிறப்போ அந்த பழத்துக்குள்ளே ஏதோ ஒரு பாம்பு வந்து பூந்துருக்கு. இப்போ நீ அந்த பழத்தை எடுத்து கடிச்ச அதோட நஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. இப்போ அந்த பழத்தை தான் நீ கடிச்சிருக்க, அதனால தான் ரத்தம் வந்திருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீயும் செத்துருவப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு மூத்த பிடாரன்.